முத்துவை பகடக்காயா வச்சு ரோகிணி கிட்ட டீல் பேசின சிட்டி, மீனாவுக்கு வர புது பிரச்சனை, ஏமாந்து போன மனோஜ். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் ரவி சொன்ன மாதிரி மனோஜ் ரோகிணி கிட்ட 1 லட்சம் ரூபாய் பணத்தை கொடுக்கறதுக்கு தயாராகிட்டாரு. ஆனால் 1 லட்சம் ரூபாய் பணத்துக்கு எனக்கு மாதம் 3000 ரூபாய் வட்டி வேணும் அப்படிங்கிற மாதிரியா ரோகிணி கிட்ட கராராக சொல்லிட்டாரு. ரோகிணியும் இதை தவிர வேற வழியே இல்லாததுனால என்னுடைய தோழிக்கிட்ட சொல்லி நான் உனக்கு வட்டி பணத்தை மாதம் மாதம் கொடுத்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி மனோஜ் கிட்ட அந்த பணத்தை வாங்கிடுறாங்க. அடுத்ததாக ஷோரூமுக்கு வந்த ரோகிணியினுடைய தோழி வித்யா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, உடனே ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியா அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி ரோகிணி கிட்ட சென்டிமெண்ட்டாக பேசுகிறாருங்க. இதை கவனித்த மனோஜ் வித்யாவினுடைய இக்கட்டான சூழ்நிலைக்கு நம்ம பணம் கொடுத்து உதவணும், ஆனால் 75,000 ரூபாய் பணத்தை நான் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி வித்யாவுக்கு மனோஜ் பணத்தையும் கொடுக்குறாரு. இந்த பணத்தை மனோஜ் கிட்ட இருந்து வாங்கின வித்யா நன்றி சொல்லிட்டு வெளியே கிளம்பிடுறாங்க. அதே மாதிரி ரோகிணி 1 லட்சம் ரூபாய் பணத்தை வாங்கிக்கிட்டு வெளியே போயிடுறாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பேருமே சிரித்து மனோஜை ஏமாத்தின விஷயம் வந்துட்டு தெரிய வருது. அதாவது மனோஜ் கிட்ட இருந்து பணத்தை பறிக்கிறதுக்காக தான் வித்யா பொய் சொல்லி பணத்தை வாங்குறதுக்காக ரோகிணி பார்த்தீங்கன்னா வித்யாவுக்கு ஐடியா கொடுத்துருக்குறாங்க. அதன்படி மனோஜுமே இவங்க ரெண்டு பேருடைய நடிப்புல ஏமாந்து பணத்தை கொடுத்துட்டாரு. ஆக மொத்தத்தில் ரோகிணிக்கு தேவையான பணம் கிடைச்சிருச்சு. அடுத்ததா முத்து அவருக்கு தெரிஞ்சவர்கிட்ட வட்டிக்கு 1 லட்சம் ரூபாய் பணத்தை வாங்கிக்கிட்டு தன்னுடைய நண்பர் செல்வத்துக்கிட்ட கொடுக்கறதுக்காக கார் ஷெட்டுக்கு போறாரு. ஆனால் முத்துவினுடைய நண்பர் எனக்கு அந்த பணம் வேண்டாம், ஆடம்பரமாக நான் செலவு செய்ய எனக்கு விருப்பம் இல்லை, என்னுடைய வருமானத்துக்கு ஏற்ற மாதிரியாக நான் பார்த்து செலவு பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி முத்துக்கிட்ட சொல்கிறாரு. இதை கேட்ட முத்து ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்குது அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய மற்ற நண்பர்கள்கிட்ட என்னாச்சு, யார் என்ன சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. இதுக்கு இடையில மீனா முத்துவோட நண்பரை சந்திச்சு ஆடம்பரமாக செலவு செஞ்சால் நீங்கள் தான் குடும்பத்தோட கஷ்டப்படுற மாதிரியான ஒரு சூழ்நிலை வரும், அதனால் இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழ கற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் பண்ணிட்டு போனாங்க. இதனால தான் முத்து பணம் கொடுக்கும்போது செல்வம் வந்து வாங்குறதுக்கு மறுத்துடுறாரு. இந்த விஷயம் முத்துவுக்கு தெரிய வரும்போது மீனா கிட்ட சண்டை போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை தொடர்ந்து ரோகிணி மனோஜை பிளாக்மெயில் பண்ணுற விஷயத்த லோக்கல் ரவுடி சிட்டி கிட்ட சொல்லி ஜெயிலுக்குள்ளே இருக்கிற பிளாக்மெயில் நபரை வார்னிங் கொடுக்க சொல்கிறாங்க. அதே மாதிரி லோக்கல் ரவுடி சிட்டியும் உங்களை பிளாக்மெயில் பண்ணுற நபரை நான் பார்த்துக்கிறேன், இனி உங்களோட விஷயத்தில் அவன் தலையிடாதபடி நான் என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கிறேன், ஆனால் அதுக்கு பதிலாக நீங்கள் எனக்கு ஒரு விஷயம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கேட்குறாரு. உடனே ரோகிணியும் என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது முத்துக்கிட்ட உங்கள் மாமியார் கிட்ட இருந்து பணத்தை திருடிட்டு போன அந்த நபரினுடைய வீடியோ வந்துட்டு இருக்குது, அந்த வீடியோ எனக்கு வேணும், அப்படி நீங்கள் அதை கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் கேட்டபடி பிளாக்மெயில் பண்ணுற அந்த நபரை நான் உங்களுடைய வழியில் தலையிடாதபடி பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதன்படி ரோகிணியும் சரி அப்படிங்கிற மாதிரி சொன்ன நிலையில் லோக்கல் ரவுடி அண்ட் சிட்டி ரெண்டு பேருமே சேர்ந்து இப்போது முத்துவை பகடக்காயை யூஸ் பண்ணி மீனாவுக்கு கொடைச்சல் கொடுக்கறதுக்கு பிளான் பண்ண போகிறாங்க. அதாவது விஜயாவினுடைய பணத்தை திருடிட்டு போனது மீனாவினுடைய தம்பி சத்யா தான். ஸோ அந்த விஷயம் முத்துவுக்கு தெரியும். ஸோ அதை தான் முத்து வீடியோ எடுத்து வச்சிருக்கிறாரு. ஸோ அந்த வீடியோவை நீங்கள் எனக்கு வாங்கி கொடுத்துட்டீங்க அப்படின்னா நான் அந்த ரவுடி உங்களுடைய அந்த பிளாக்மெயில் பண்ணுற நபர் உங்கள் லைஃப்பில் இனி தலையிடாத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சிட்டி ரோகிணி கிட்ட சொல்லவும் ரோகிணி பார்த்தீங்கன்னா இப்போ சரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இனி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.